என் செல்ல குழந்தையே, இந்த வெள்ளிக்கிழமை இரவில் என் வாக்கினை நீ கேட்கின்ற பட்சத்தில் உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாமே முடிந்து உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். என் தங்கமே, வாழ்க்கையில் நடக்கின்ற கஷ்டங்களுக்கெல்லாம் கர்ம வினைகள்தான் காரணம் என்று நீ நினைக்கின்றாயல்லவா? முன்னால் செய்த பாவங்கள் எல்லாம் நம்மை துரத்தி வருவதாக நீ நினைக்கின்றாயல்லவா? என் தங்கமே, அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை கர்ம வினைகளுக்கும் சேர்த்து இன்றோடு உன் அம்மா நான் முடிவு கட்டுகின்றேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்களை அம்மா முன்கூட்டியே உனக்கு சொல்லிவிடுவேன். அதுபோலத்தான் இன்றும் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கப் போவதை நான் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். நல்ல நேரம் என்பது வெறும் பேச்சுக்காக சொல்வது கிடையாது. அது அத்தனை சுலபமாக எல்லோர் வாழ்க்கையிலும் வரக்கூடியதும் கிடையாது. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால், உன்னை சுற்றி ஒரு விஷயம் நடக்கப் போகிறது என்றால் அது உனக்கு முன்பாக எனக்கு தானே தெரிய வரும். உன் அம்மா நான் அதை முழுமையாக தெரிந்து கொண்ட பிறகுதானே உன்னிடத்தில் பேச வருவேன். அதிலும் குறிப்பாக வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமைகளில் அல்லது பஞ்சமி நாட்களில் உன்னோடு பேச வரும் பொழுதெல்லாம் நீ முதலில் உன்னுடைய மனதை தெளிவாக்கி கொள்ள வேண்டும். நிச்சயமாக இன்று நம் தாயானவள் நமக்கு நல்லதை கொடுப்பாள் என்ற நம்பிக்கையோடு நீ அந்த எண்ணத்தோடு என்னை பார்க்கும் பொழுது எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடந்துவிடும். என் குழந்தையே, ஒவ்வொரு முறையும் இந்த வாழ்க்கையில் நீ கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவித்த நேரத்தில் என்னை தேடினாய். சந்தோஷங்கள் அவ்வப்பொழுது வந்த பொழுது நீ என்னை மறந்து விட்டாய். அம்மா சொல்லும் பொழுது இல்லை அம்மா என்று நீ சொல்வாய். ஆனால் உண்மை என்னவென்று எனக்கு மட்டும்தானே தெரியும். சந்தோஷமாக இருக்கும் பொழுது உன்னுடைய சிரித்த முகத்தை தெய்வத்திடம் காட்ட யாரும் செல்வதில்லை. அழுத முகத்தை மட்டும்தான் காட்டுவதற்கு தெய்வங்களை நாடி சென்று கொண்டிருக்கின்றோம். அம்மா பல முறை உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என்னதான் கஷ்டங்களும் சோகங்களும் வாழ்க்கையில் இருந்தாலும் உன்னுடைய மனதிற்குள் அவற்றை எல்லாம் வைத்துக்கொண்டு தெய்வத்தின் முன்னால் நிற்கும் பொழுது உன்னுடைய புன்னகையை நீ தெய்வத்திற்கு காண்பித்தால் தெய்வம் உனக்கு அதற்கு பரிசாக அந்த புன்னகையே உன் வாழ்க்கை முழுவதும் நிரந்தரமாக்க அருள் புரிவார்கள். மாறாக கண்ணீரோடு நீ நின்று கொண்டிருப்பாயானால் அது தெய்வம் முதலில் கண் திறந்து பார்க்கும் பொழுது அவர்கள் மனதிற்குள் வேதனையை ஏற்படுத்தும்.
பொதுவாகவே கோவிலுக்கு சென்று தெய்வத்தை வணங்கும் பொழுது, நடை திறக்கும் பொழுது, தீபாராதனை காட்டும் பொழுது தெய்வம் பார்க்கின்ற முதலாவது முகம் நல்ல முகமாக இருக்க வேண்டும். நல்ல முகமா? அப்படி என்றால் அழகாக இருக்க வேண்டுமா என்று என் பிள்ளை கேட்கின்றாய். என் தங்கமே, நீ எப்பேற்பட்ட கேள்விகளை எல்லாம் நினைப்பாய் என்பதை நான் நன்கு உணர்ந்தவள். அதனால்தான் அம்மா உனக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நல்ல முகம் என்றால் சிரித்த முகம், அதிலும் நிச்சயமாக ஒரு நல்ல சுமங்கலியினுடைய முகமாக இருக்க வேண்டும். அம்மா இப்படி சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. ஏற்கனவே உனக்கு இந்த விஷயத்தை நான் சொல்லியும் இருக்கின்றேன். சுமங்கலியின் முகம் என்று நான் சொன்னதற்கு காரணம் என்ன தெரியுமா? முதலாவதாக தெய்வம் யாருடைய முகத்தை பார்க்கின்றதோ அந்த எண்ணத்தை மனதில் கொண்டுதான், அவர்களினுடைய உணர்வுகளை உள்வாங்கிக் கொண்டுதான் மற்றவர்களுக்கும் அருளை வழங்குவார்கள். இப்பொழுது நீ சிரித்த முகம் இல்லாமல் கண்ணீரோடு நின்று கொண்டிருந்தால் தெய்வமும் உன்னுடைய கண்ணீரை பார்த்து சோகமாகி விடுவார்கள். மற்றவர்களுக்கும் அந்த சோகமான முகத்தோடுதான் ஆசிகளை வழங்குவார்கள். அப்படியானால் அடுத்தவர்களின் வேண்டுதல்களும் அங்கே பிரச்சனைக்குரியதாக மாறிவிடும். அதே நேரத்தில் சுமங்கலியாக இருந்தாலும் அமங்கலியாக இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள்தான். ஆனால் முதலிலேயே என்னுடைய குழந்தையை பார்க்கும் பொழுது நெற்றியில் பொட்டில்லாமல் என் பிள்ளை விதவை கோலத்தில் என் முன்னால் நிற்கும் பொழுது அதை கண்டவுடன் எனக்கு மனதிற்குள் வேதனை தொடங்கிவிடும். என் பிள்ளை இப்படி நின்று கொண்டிருக்கின்றதே, என் பிள்ளையின் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டதே என்று என் மனது நொந்து போகும். அதன் பிறகு மற்ற பிள்ளைகளை பார்க்கும் பொழுதும் இந்த வேதனையோடுதான் நான் பார்க்கின்றபடி என்னுடைய மனநிலை மாறிவிடும். இது பொதுவாகவே எல்லோருக்கும் சொல்கின்றேன். எந்த ஒரு கோவிலுக்கு சென்று தெய்வத்தை வணங்கினாலும் இதை எல்லோருமே எப்பொழுதும் பின்பற்ற வேண்டும். என் தங்கமே, இதுவெல்லாம் ஒரு விஷயமா என்று நினைக்க தோன்றலாம். தெய்வத்தின் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களுக்கு நான் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற சூட்சமம் என்னவென்பது புரியும். நிறைய பேர் வேண்டும் என்றே இதை தெரிந்து கொண்டு முன்னால் சென்று நிற்பார்கள். நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது, மற்றவர்கள் வாழ்க்கை எப்படி போனால் நமக்கென்ன என்கின்ற எண்ணம்தான் அவர்களுக்குள் மேலோங்கி நின்று கொண்டிருக்கின்றது. என் தங்கமே, இது போன்ற எண்ணங்களை கொண்டிருக்கின்ற மனிதர்களுக்கு தெய்வம் ஒரு நாளும் நல்ல ஆசிகளை வழங்க மாட்டார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் தங்கமே, மற்றவர்களின் எண்ணங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் செயலாக்க நினைப்பவர்களுக்கு தெய்வம் நிச்சயமாக ஒரு நாள் தக்க பதிலடியை கொடுப்பார்கள். இப்படி தெய்வத்தையே சோதிக்க நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் தண்டனை என்பது கிடைக்காமல் போகாது. எல்லோருடைய மனநிலையையும் நன்கு உணர்ந்தவள் உன் வராகி அம்மா நான் அல்லவா? அதனால் யாருடைய எண்ணங்கள் எப்படி எப்படி இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டுதான் நான் ஒவ்வொருவருக்கும் அருளை வழங்குவேன். என் தங்கமே, நம்முடைய வேண்டுதல் எல்லாம் நிறைவேறாமல் போய்விடுமோ என்று ஒரு நாளும் நினைக்காதே. என் தங்கமே, கண்ணீரோடு வராமல், கவலைகளோடு வராமல், தீர்வு கிடைத்துவிட்ட நம்பிக்கையில் என் முன்னால் நிற்க வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். எல்லாம் நிறைவேறிவிட்ட நம்பிக்கையோடு நீ நிற்கும் பொழுது அவை அப்படியே உன் வாழ்க்கையில் நடக்கும். நடக்கும் பொழுது நீ புரிந்து கொள்வாய், அம்மா எதற்காக இத்தனை விஷயங்களை உனக்கு எடுத்து சொல்கிறேன் என்று. என் தங்கமே, உன்னுடைய கர்ம வினைகள் எல்லாம் முடிய போகின்ற நேரத்தில்தான் நீ என்னை சந்தித்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தை மட்டுமே நிரந்தரமாக கொடுத்து கொண்டிருக்கின்றேன். துன்பங்கள் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி. தினமும் அது வரத்தான் செய்யும். அதனால் அதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. எல்லாவற்றிற்கும் முடிவினை தருவது உன் வராகி அம்மா நான் என்பதை நீ புரிந்து கொண்ட பிறகு இனி உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவை கிடையாது. இரவானது உன்னை தாளாட்டத்தான் வருகின்றது. இரவு நேரங்களில் அம்மா உன்னோடு பேச வருவது உன் மனதில் இருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் குறைத்து உன்னை உறங்கச் செய்வதற்காக மட்டுமே. என் குழந்தைக்கு கிடைக்கின்ற நிம்மதியான உறக்கம் வாழ்க்கையில் நல்ல தெளிவை கொடுக்கும். இதோடு நின்று விடாமல் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று உன்னை சிந்திக்க வைக்கும். இது முடிவல்ல, தொடக்கம் என்பதை உனக்கு உணர வைக்கும். என் தங்கமே, உன்னுடைய மனநிலையில் இருந்துதான் உன் அம்மா எப்பொழுதும் பேசுகின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. வாழ்க்கையில் துன்பங்களையும் துயரங்களையும் மட்டுமே கண்டவர்கள் கூட வாழ்க்கையில் எதையாவது சாதித்து விட வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். உனக்கோ இந்த வராகி என்கின்ற தெய்வம் என்னாலும் துணையாக நிற்கும் பொழுது எதை பற்றிய கவலையோடு உன் வாழ்க்கையை முடித்து கொள்ள நினைக்கின்றாய்? வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியத்தோடு வாழ ஆரம்பித்தால் சந்தோஷம் மட்டுமே உனக்கு எப்பொழுதும் நிலைத்து நிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நான் என்றுமே உனக்கு காவலாக நிற்பேன் என்பதை நீ புரிந்து கொள்.
என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.